ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல நாம இப்ப பார்க்கலாங்க. ஸோ மக்களே, நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Subscribe and பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோல நான் என்ன சொல்ல போறேன்றது உங்களுக்காக புரியுங்க. ஸோ பிஎட் படிப்புக்கு விண்ணப்பிக்க ஜூலை 21ஆம் தேதி கால அவகாசம் கொடுத்துருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்தில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொரு விஷயத்த நாம இந்த வீடியோவில் சொல்கிறேன். PGTRB 2025 உண்டான நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டாங்க. அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயம் நடக்கிறதுக்கு SGT வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2லிருந்து 5 மடங்காக மாற்றப்பட்டிருக்கு. இது குறித்து இந்த வீடியோவில் சில முக்கியமான தகவல்களை நான் உங்களுக்காக சொல்ல போறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு Subscribe and பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்காக புரியுங்க. ஸோ தமிழகத்தில் பிஎட் படிப்புக்கு விண்ணப்பிக்க ஜூலை 21ஆம் தேதி கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. அரசு கல்வியியல் கல்லூரிகளில் பிஎட் படிப்புக்கு விண்ணப்பிக்கிறதான கடைசி தேதி ஜூலை 21 வரை நீட்டிக்கப்பட்டது என KV Cherian அவர்கள் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நடப்பு கல்வியாண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பிஎட் மாணவர் சேர்க்கையானது ஆன்லைன் விண்ணப்ப பதிவு ஜூன் 20ஆம் தேதி தொடங்குகிறது. இதன் கடைசி தேதி ஜூலை 9ஆம் தேதியோட முடிவடைந்ததுங்க. இந்நிலையில் மாணவர்களுடைய நலன் கருதி படிப்பிற்கு ஆன்லைன்ல ஜூலை 21ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது. எனவே பிஎட் சேர விரும்பும் மாணவர்கள் tngasa.in இணையதளத்தை பயன்படுத்தி 21ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் மறுசீலனை செய்யப்பட்டு தகுதியுடைய மாணவர்களின் தரவரிசை பட்டியல் ஜூலை 31ஆம் தேதி வெளியிடப்பட்டு விருப்ப கல்லூரியை தேர்வு செய்வதற்கான கலந்தாய்வு ஆகஸ்ட் 4 முதல் 9ஆம் தேதி வரை நடைபெறும் என்று சொல்லப்படுகிறதுங்க. ஸோ கல்லூரி ஒதுக்கீடு ஆணை ஆகஸ்ட் 13ஆம் தேதி வெளியிடப்படும், இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும் என்ற தகவல் வெளியாக இருக்கு. மாணாக்கர் தங்களுடைய கல்லூரி ஒதுக்கீட்டு ஆணைய iwiaseac.in இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ள தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரியில சேர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு குறிக்கப்பட்டது. முதலாம் ஆண்டு மாணவருக்கான வகுப்பு ஆகஸ்ட் 20ஆம் தேதி தொடங்கும் அப்படின்ற தகவலையும் நமக்கு வெளியிட்டிருக்காங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியத்துல PGTRB 2025 உண்டான நோட்டிபிகேஷன் வந்தாச்சு. 10/7/2025 அன்னைக்கு வெளியிட்டாங்க. எண்டு 12/8/2025 முடிஞ்சிடும். பேமெண்ட் கட்டுறது 12/8ஓட சரி. எக்ஸாமினேஷன் 28/9/2025 அன்னைக்கு இந்த தேர்வை நடத்துறாங்க. ஸோ முடிச்ச அனைத்து மக்கள் ஆசிரியர் பெருமக்களுக்குமே PGTRB apply பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உடனடியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி PGTRB apply பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ மக்களே, அடுத்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு.
ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் SGT வேகன்சிஸ். ஸோ கிட்டத்தட்ட SGT vacancies 23,000 ஆசிரியர் பெருமக்கள் தேர்ச்சி பெற்றிருக்க நிலையில 20,000 ஆசிரியர்கள் ரெடியா இருக்காங்க. அவர்களுக்கு உடனடியாக பணி நியமனத்தை போடணும். அதே போல தமிழக அரசு 13 ஆண்டுகளுக்கு வெளியாகி இருக்க இந்த வேகன்சிஸ் பட்டியலை, இந்த ஆசிரியர்களுடைய தேர்வாளர்களுடைய பட்டியலை எங்கே செய்யணும் அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. இவர்களின் கோரிக்கை ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் சுமூகமாக நடத்தும் என்பதை நம்முடைய சேனல் மூலமா சொல்லலாம். கண்டிப்பா SGT வேகன்சிஸ் வந்து நிறைய பேர் எடுக்க போறாங்க. ஒரு 10,000 நபர்களாவது உறுதியாக எடுப்பாங்க அப்படின்ற தகவலை நாம ஷேர் பண்ணலாங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியத்துல TET தேர்வுக்குண்டான அறிவிப்பை வெளியிட போறாங்க. TET பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2க்கு உண்டான தேர்வு தேதிகள் அனைத்துமே அதிகாரப்பூர்வமான இணையதளமான ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய இணையதளத்துல நமக்கு கிடைச்சிருங்க. TET பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2க்கு உண்டான நோட்டிபிகேஷன் இன்னும் ஒரு சில தினங்கள்ல நமக்கு அதிகாரப்பூர்வமான இணையதளத்துல கிடைச்சிரும். அதே போல TET பாக்ஸ் 2013க்கு உண்டான போஸ்டிங்கும் தற்சமயம் போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டிட்டோ ஜாக்கு, ஜாக்டோ ஜியா உள்ளிட்டவர்கள் அனைவருமே காலியிடங்களை உயர்த்துங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சு போராட்டங்கள் எல்லாமே நடத்திருக்காங்க. அந்த போராட்டத்தை பற்றிய அறிவிப்பையும் நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. Hi hello அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல நாம இப்ப பார்க்கலாங்க. ஸோ மக்களே, நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோல நான் என்ன சொல்ல போறேன்றது உங்களுக்காக புரியுங்க. ஸோ பிஎட் படிப்புக்கு விண்ணப்பிக்க ஜூலை 21ஆம் தேதி கால அவகாசம் கொடுத்துருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்துல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இன்னொரு விஷயத்த நாம இந்த வீடியோல சொல்றேன். PGTRB 2025 உண்டான நோட்டிபிகேஷனை வெளியிட்டாங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயம் நடக்கிறதுக்கு SGT vacancies வந்து பார்த்தீங்கன்னா 2லிருந்து 5 மடங்காக மாற்றப்பட்டிருக்கு. இது குறித்து இந்த வீடியோல சில முக்கியமான தகவல்களை நான் உங்களுக்காக சொல்ல போறேன். நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு Subscribe அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்காக புரிக்குங்க. ஸோ தமிழகத்துல பிஎட் படிப்புக்கு விண்ணப்பிக்க ஜூலை 21ஆம் தேதி கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. அரசு கல்வியியல் கல்லூரிகளில் பிஎட் படிப்புக்கு விண்ணப்பிக்கிறதான கடைசி தேதி ஜூலை 21 வரை நீட்டிக்கப்பட்டது என KV Cherian அவர்கள் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நடப்பு கல்வியாண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பிஎட் மாணவர் சேர்க்கையானது ஆன்லைன் விண்ணப்ப பதிவு ஜூன் 20ஆம் தேதி தொடங்குகிறது. இதன் கடைசி தேதி ஜூலை 9ஆம் தேதியோட முடிவடைந்ததுங்க. இந்நிலையில் மாணவர்களுடைய நலன் கருதி படிப்பிற்கு ஆன்லைன்ல ஜூலை 21ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது. எனவே பிஎட் சேர விரும்பும் மாணவர்கள் tngasa.in இணையதளத்தை பயன்படுத்தி 21ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் மறுசீலனை செய்யப்பட்டு தகுதியுடைய மாணவர்களின் தரவரிசை பட்டியல் ஜூலை 31ஆம் தேதி வெளியிடப்பட்டு விருப்ப கல்லூரியை தேர்வு செய்வதற்கான கலந்தாய்வு ஆகஸ்ட் 4 முதல் 9ஆம் தேதி வரை நடைபெறும் என்று சொல்லப்படுகிறதுங்க. ஸோ கல்லூரி ஒதுக்கீடு ஆணை ஆகஸ்ட் 13ஆம் தேதி வெளியிடப்படும், இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும் என்ற தகவல் வெளியாக இருக்கு. மாணாக்கர் தங்களுடைய கல்லூரி ஒதுக்கீட்டு ஆணையை iwiaseac.in இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ள தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரியில சேர்ந்து கொள்ளலாம் என்று கூறியிருக்கப்பட்டது. முதலாம் ஆண்டு மாணவருக்கான வகுப்பு ஆகஸ்ட் 20ஆம் தேதி தொடங்கும் அப்படின்ற தகவலையும் நமக்கு வெளியிட்டிருக்காங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியத்துல PGTRB 2025 உண்டான நோட்டிபிகேஷன் வந்தாச்சு. 10/7/2025 அன்னைக்கு வெளியிட்டாங்க. எண்டு 12/8/2025 முடிஞ்சிடும். பேமெண்ட் கட்டுறது 12/8ஓட சரி. எக்ஸாமினேஷன் 28/9/2025 அன்னைக்கு இந்த தேர்வை நடத்துறாங்க. ஸோ முடிச்ச அனைத்து மக்கள் ஆசிரியர் பெருமக்களுக்குமே PGTRB apply பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உடனடியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி PGTRB apply பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ மக்களே, அடுத்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் SGT வேகன்சிஸ். ஸோ கிட்டத்தட்ட SGT vacancies 23,000 ஆசிரியர் பெருமக்கள் தேர்ச்சி பெற்றிருக்க நிலையில 20,000 ஆசிரியர்கள் ரெடியா இருக்காங்க. அவர்களுக்கு உடனடியாக பணி நியமனத்தை போடணும். அதே போல தமிழக அரசு 13 ஆண்டுகளுக்கு வெளியாகி இருக்க இந்த வேகன்சிஸ் பட்டியலை, இந்த ஆசிரியர்களுடைய தேர்வாளர்களுடைய பட்டியலை எங்கே செய்யணும் அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. இவர்களின் கோரிக்கை ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் சுமூகமாக நடத்தும் என்பதை நம்முடைய சேனல் மூலமா சொல்லலாம். கண்டிப்பா SGTயோட வேகன்சிஸ் வந்து நிறைய பேர் எடுக்க போறாங்க. ஒரு 10,000 நபர்களாவது உறுதியாக எடுப்பாங்க அப்படின்ற தகவலை நாம ஷேர் பண்ணலாங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியத்துல TET தேர்வுக்குண்டான அறிவிப்பை வெளியிட போறாங்க. TET paper 1 மற்றும் பேப்பர் 2க்கு உண்டான தேர்வு தேதிகள் அனைத்துமே அதிகாரப்பூர்வமான இணையதளமான ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய இணையதளத்துல நமக்கு கிடைச்சிருங்க. TET paper 1 மற்றும் பேப்பர் 2க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் இன்னும் ஒரு சில தினங்கள்ல நமக்கு அதிகாரப்பூர்வமான இணையதளத்துல கிடைச்சிரும். அதே போல TET பாக்ஸ் 2013 உண்டான போஸ்டிங்கும் தற்சமயம் போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டிட்டோ ஜாக்கு, ஜாக்டோ ஜியா உள்ளிட்டவர்கள் அனைவருமே காலியிடங்களை உயர்த்துங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சு போராட்டங்கள் எல்லாமே நடத்திருக்காங்க. அந்த போராட்டத்தை பற்றிய அறிவிப்பையும் நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.